மக்களே, welcome back to Voice of Vikram YouTube channel. நம்ம போகிற ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோல வந்து நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஒரு 2-3 நாளா பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து எல்லாருமே இந்த கண்டென்ட் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே, இது நிஜமா என்னன்னு தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் இவரை பத்தி தான் பார்க்க போறோம். சவுக்கு சங்கரை பத்தி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலோட ஒரு புரோக்கர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புரோக்கர் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், காசை வாங்கிட்டு இங்கிட்டு ஒன்று பேசுறது, இப்படி ஒன்று பேசுறது, இதுக்கு பேர் தான் வந்து புரோக்கர். புரோக்கர் அப்படின்னா நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் சொல்லுவாங்களே, அவங்க தான் புரோக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, சவுக்கு சங்கர் இது வரைக்கும் நம்ம என்ன என்ன பண்ணியிருக்காரு, இதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட கருத்து ஒரு சில கருத்து அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அரசியல் வந்து பெருசா தெரியாது. இப்ப இந்த வருஷத்துல இருந்தா எனக்கு அரசியல் வந்து என்ன அப்படின்னு தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இவங்களை வந்து நல்லவங்க நினைச்சிருப்போம். ஆனா இவங்க வந்ததுக்கப்புறம் தான் இவரை தெரியுது, இவர் எவ்வளவு பெரிய மோசமான ஆளா இருக்காருன்னு இப்பதான் நமக்கு தெரியுது. யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவரோட இவர் நல்லவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை விட இவர் தான் கெட்டவராக இருந்திருக்காரு. சோ இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்களே, அரசியல்வாதினா யாரு என்ன அப்படின்னு, அவங்க முகம்லாம் வந்து இப்பதான் நமக்கு வந்து வெளில தெரியுது. இதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லாவும் பார்க்க போறோம். ஏன்னா யாரையும் வந்து அரசியல்வாதி அப்படின்னா யாரையும் நம்பாதீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யாரை சொல்றோம் யாரை சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து நமக்கும் தெரியும். சரி ஓகே மக்களே, இந்த கண்டென்ட்டுக்குள்ள போயிடும். சவுக்கு சங்கரை பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் 2008 2009 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து சப்போர்ட்டா பேசியிருக்காரு அப்படின்னு அவரே ஒரு சில இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, திமுகவுக்கு ஆதரவா இருந்தேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆதரவா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சில கருத்து வேறுபாடுனால ஏடிஎம்கேல இருந்து வெளில வந்திருக்காரு. திருப்பி ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணியிருக்காரு கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில பிரச்சனைனால திமுக வந்து சவுக்கு சங்கர் வந்து ஜெயில தூக்கி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்கேயே வந்து அவரை அடிச்சு கையெல்லாம் உடைச்சதா வந்து அவரே வந்து ஒரு வீடியோ சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோ நானும் பாத்துருக்கேன். கோர்ட்டுக்கு கூட்டி போகும்போது அவரே கத்துவாரு, என் கையை அடிச்சு உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் சொல்லுவாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா சீமா வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க வந்து சவுக்கு சங்கருக்கு. ஓகே, இந்த பாயிண்ட் அப்படியே இருக்கட்டும். சவுக்கு சங்கர் வந்து சீமான் சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. சில வீடியோல சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்ட் டைம்ல சவுக்கு சங்கர் வந்து சப்போர்ட் பண்றது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டிவிக்கு கட்சிக்காங்களா அவங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பார்த்து நானுமே சில ஷாக்காவும் ஆனேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து என்னடா அது திடீர்னு சவுக்கு சங்கர் எவ்வளவு பெரிய ஆளு, அவருக்கு அரசியலாம் நிறைய தெரியும், இவர் திடீர்னு பாத்தீங்கன்னா இவர் சப்போர்ட் பண்றாரு. சில இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, விஜய் வந்து கண்டிப்பா 2026ல வந்து முதலமைச்சர் தான், நீங்க எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ரொம்ப நாள் வந்து அவங்க சேனல் அவங்க சேனலே எனக்கு தெரியாது, சவுக்கு சங்கர் மீடியா அப்படின்னு நிறைய சேனல் இருக்கு, ஃபாலோ பண்ணமா தெரியுது அவங்க நிறைய பெரிய ஒரு மீடியாவே வச்சிருக்காங்க அப்படின்னு. சரி ஓகே, அது அந்த ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு சவுக்கு சங்கர் பாத்தீங்கன்னா டிவிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த கரூர்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வந்துச்சு. இதை வச்சு வந்து இவருக்கு சவுக்கு சங்கருக்கு இப்ப என்ன வந்து ஒரு இவருக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாச்சும் வந்து 2026ல திமுக வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது. வந்தா சவுக்கு சங்கர் காலி. ஏன்னா அந்த யாரா இருந்தாலும் சரி, இப்ப நம்மளே வந்து திமுக எதிர்த்து பேசினாலும், திமுக இல்ல ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசினாலும் அடுத்த திருப்பி வரும்போது நம்மள தூக்கிடுவாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் வந்து இப்போதைக்கு டிஎம்கே அடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கட்சி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டிவிகே மட்டும்தான். அதனாலதான் வந்து அவர் டிவிகே சப்போர்ட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து தன்னோட வியூஸ் அதிகப்படுத்துறதுக்காண்டி வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது எதனால அப்படின்னு தெரியல. சரி ஓகே, அதெல்லாம் விட்டுருவாங்க. கரூர் சம்பவம் பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஆதரவும் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து எப்படியாச்சும் அதிமுக இணைச்சிடணும் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. இப்ப சொல்லல, சில ஊடகங்கள், சில யூடியூப் சேனல் இருக்க சில கட்சிக்காரங்க அவங்கள வந்து இந்த வீடியோல சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வேலையை பத்திருக்காங்க, அதனால புரோக்கர் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. புரோக்கர் எதனால இப்ப அதிமுக வந்து காசு வாங்கியிருக்காரு அப்படின்னு வந்து சில கட்சிக்காரங்க சொல்றாங்க. இவரும் பாத்தீங்கன்னா வந்துட்டு அதிமுக சேர்ந்துட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு, டிவிகே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்ற மாதிரி ஒரு காரணம் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. நம்ம காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை சப்போஸ் தோத்துட்டு திமுக ஆட்சிக்கு வந்தா திமுக வந்து சவுக்கு சங்கர் சும்மா விட மாட்டாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு அப்படின்னு நாங்க நினைக்கிறேன். எதனால சொன்னாருன்னு அவருக்கு தான் தெரியும். அவர் ஒரு புரோக்கரா என்ன எதுன்னு ஃபுல் அதான் வந்து மீடியா வந்தா சரி, அரசியல்வாதினாலே அப்ப இங்கிட்டு இங்கிட்டு மாறுறதானே. ஓகே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து சவுக்கு சங்கர் கொடுத்தாரு. இப்ப சாட்டை துரைமுருகன் வந்து பாத்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து விஜய் சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. முன்னால விஜய் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்பவுமே எதிர்த்து ஒரு மாதிரி அட்டாக் பண்ணி பேசியிருந்தார் டிவி கேட்க தற்கொலைங்கிறது. இந்த ஸ்பீடு கூட ஸ்பீடு கிட்ட பேசியிருக்கப்போ சொல்லுவாரு, இந்த யூடியூபர் ஸ்பீடுக்காரில் அவர்கிட்ட வந்து தளபதி விஜய் அப்படின்னு சொல்லும்போது டிவிக்கு அப்படின்னு சொல்லும்போது தற்கொலை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுல என்னையா தற்கொலை, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன எல்லாத்துக்கும் தற்கொலை சொல்றது, அணில் குஞ்சுகள் என்ன ஒன்றும் புரியலையே. அது ஒன்றும் இதுக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து சொல்லியிருப்பாரு, விஜய் வந்து ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 கோடி 4 கோடி போதும் சாப்பிட்றதுக்கு, மீதி இருக்க செலவு பண்ணலாம்ல, அரசியலுக்கு வந்தா செலவு பண்ணுவாங்க. அரசியலுக்கு வரல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அரசியலுக்கு வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் பிரச்சனை அப்படின்னா இவரோட ஓட்டை வந்து இவர் பிரிச்சு எடுத்துருவாரு. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா வந்து இவரை வந்து இவங்க வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கர் அண்ணா பேசின சீமா அப்படி பேசினது சொல்லுவாரு, நாங்க ஆட்சிக்கே வரல, அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா எங்களை அட்டாக் பண்ணி பேசுறாரு அப்படின்னு வந்து சவுக்கு சங்கர் வந்து இவர் சாட்டை துரைமுருகன் திட்டுவாரு. அதேதான் நான் கேட்கிறேன், திமுக ஆட்சி இருக்கிற திமுக அவங்களதான் நீங்க அட்டாக் பண்ணி பேசணும். ஆனா நீங்க யாரை பேசிட்டு இருக்கீங்க? விஜயும் டிவிகே கட்சியை அப்படின்னு தான் பேசுறீங்க. எல்லா வீடியோ தமிழ்லையும் பாருங்க, விஜய் வந்துருவாரு கேட்டு. அப்ப நீங்களும் வியூஸ் காண்டி தான் போறீங்களா? நீங்க தான் சொன்னீங்க சவுக்கு சங்கர் வியூஸ் காண்டி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நீங்களும் வியூஸ் காண்டி தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பண்றீங்க.
உங்களோட அரசியல் நோக்கம் என்ன? நீங்க திமுக தான் திமுக அட்டாக் பண்ணி பேசணும். அதை விட நீ எல்லா வேலையும் விஜய் பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க. கரூர் சம்பவத்துல ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணீங்க, அப்புறம் திருப்பி வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியல, திருப்பி விஜய் திட்டினீங்க, தாக்குனீங்க. ஸ்பீடு ஒரு சாதாரண விஷயம், இதுல கூட வந்து எங்க உங்க பெரிய ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அட்டாக் பண்ணி பேசுறீங்க. விஜய்க்குலாம் அந்த ஸ்பீடு கிட்ட போய் பேசுறது உங்களுக்கு என்னையா சம்பந்தம்? இது கூட அவர் தமிழ்ல போட்டு அவர் அசிங்கப்படுத்துறாங்க. அசிங்கம்லாம் கிடையாது, இதுதான் அவருக்கு வந்து ஒரு பாப்புலர். இதை புரிஞ்சு எனக்கு பெஸ்ட். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சம்பந்தமா இன்னும் வந்து முக்கியமான செய்திகள்லாம் வரும். ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.